பிடியதன் உருவுமை குலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகுக்குடை வடிவினர் பகில் வழி வளமுறை இறையே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே. நிகழும் மங்களகரமான குரோதி ஆண்டு புரட்டாசி மாதம் 24ஆம் நாள் புதன்கிழமையும் 9/10/2024 புதன்கிழமையும் சஷ்டி திரியும் மூல நட்சத்திரமும் சித்தயோகமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் குரு வக்கரம் 10/10 9/10 சொல்வதை விட 10/10/2024 டு 22/2/2025 வரை குரு வக்கரம் நிகழ்வாக உள்ளது. இந்த குரு வக்கரம் 12 ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் என்பதை பற்றி இப்போது அடியேன் உங்களோட தொகுத்து வழங்கியுள்ளேன். அதற்கு முன்னாடி உலகெங்கும் சிறப்பாக செயல்படும் தமிழ் மாத ஜோதிடமும் அதைத் தொடர்ந்து என்னை ஊக்குவித்து எனக்கு ஆக்கமும் ஊக்கமும் கொடுக்கின்ற என்னுடைய நேயர் பெருமக்களுடைய பாதம் பணிந்து வணங்குகின்றேன். குரு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நல்ல யோக பலனை கொடுத்தால் அந்த மாதிரி ஒரு யோக பலன் வேற எந்த கிரகமும் கொடுப்பதில்லை. அப்படிப்பட்ட குரு வக்கரம் நமக்கு என்ன செய்யும், இந்த 12 ராசிக்கு என்ன செய்யும், அதுதான் இப்ப நமக்கு கேள்வி. அப்ப 12 ராசி நேயர் பெருமக்கள் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. எல்லாரும் சொல்லிட்டாங்க, நான் என்ன சொல்லலை, அதனால நீங்களும் பார்த்துட்டு வர்றீங்க. அதாவது இயல்பான குணத்தை விட்டு, தன்மையை விட்டு, அடுத்து அதற்கு மாறுபட்ட தன்மையில போய் சேர்வது, மாறுபட்ட தன்மையில குணங்களை கொடுப்பது, இதுதான் வக்கரம். இப்ப வக்கரம்ங்கிறது 9 நவகிரகம் இருக்கின்றது. அந்த 9 நவகிரகத்தில் ஒளிக்கிரகம் சூரியன் சந்திரனுக்கு இல்லை. ராகு கேது எப்போதுமே வக்கரம் தான். அப்படின்னு என்ன அர்த்தம்? எப்போதுமே இன்வெர்ஸ்லி ப்ரொபோஷனல், மாறுபட்ட தன்மையில குணங்களை கொடுப்பது, இதுதான் வக்கரம். இப்ப வக்கரம்ங்கிறது 9 நவகிரகம் இருக்கின்றது. அந்த 9 நவகிரகத்தில் ஒளிக்கிரகம் சூரியன் சந்திரனுக்கு இல்லை. ராகு கேது எப்போதுமே வக்கரம் தான். அப்படின்னு என்ன அர்த்தம்? எப்போதுமே இன்வெர்ஸ்லி ப்ரொபோஷனல். அதே சமயத்துல புதன் வக்கரம் அடைகிறது, சனி வக்கரம் அடைகிறது, செவ்வாய் வக்கரம் அடைகிறது, சுக்கிரன் வக்கரம் அடைகிறது, இப்ப குரு வக்கரம் அடைகிறது. இப்ப எந்த அளவுக்கு தசாபுத்தி அதிகமா இருக்குதோ அந்த அளவுக்கு வக்கர நிலை உயர்ந்திருக்கும். 12 ராசிக்கு இப்ப என்ன செய்யுங்கிறத நம்ம பதிவு பண்ண போறோம். அடுத்து நாம் காண இருப்பது துலாம் ராசி. காலபுருஷனுக்கு 7 சப்போர்ட், பார்ட்னர், மனைவி, நண்பர், பொருளாக இருந்தாலும் நேரமாக இருந்தாலும் வாடிக்கையாக இருந்தாலும் கையில் கொடுக்கப்பட்டதை திட்டமிட்டு பயன்படுத்தி வளமாக்கி செல்வமாக்கி பெருக்கிக் கொள்பவர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுபவர்கள். அன்பு, பாசம், நீதி, நேர்மைக்கு பெருமை படைத்தவர்கள் நீங்கள் தான்.
நீங்க செய்யற தப்பு உங்களுக்கு பிடிக்காது. நீங்க செய்யற தப்பு உங்களுக்கே பிடிக்காது. ஏன்? அப்படிப்பட்ட தன்மை கொண்ட பாவகம் அது. அப்ப அந்த பாவக தன்மையை நம்ம மாற்ற முடியாது. அது நமக்கு முன்னோர்கள் வழிகாட்டிய அமிர்தம். அப்ப துலாம் ராசி நேயர்களுக்கு அதனாலதான் காலபுருஷனுக்கு கர்ம யோகியா இருக்கக்கூடிய சனி ஈஸ்வரன் பட்டம் பெற்ற அவனை இங்க உச்சத்துல வச்சிருக்காங்க. அவனுக்கு அந்த எம்பளத்தை வச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட துலாம் ராசிக்கு குரு வக்ரம் என்ன செய்யும் இல்லையா? ஏற்கனவே உங்க ராசிக்கு குரு 8ல இருக்கார், மைனஸ் பாயிண்ட். உங்க ராசிக்கு குரு அஷ்டமத்துல இருக்கார். அப்ப என்ன செய்ய போறீங்க? எதை செஞ்சாலும் ஃபெயிலியர் அப்படிதான் சொல்லிட்டு இருக்கிறீங்க. அகலக்காலு வைக்கக்கூடாது. குறிப்பா நண்பர்கள்ட்ட ஃபைனான்ஸ் சம்பந்தப்பட்டது பேசாதீங்க. ஃபைனான்ஸ் சம்பந்தப்பட்டதை எதுவுமே பேசாதீங்க. அதை பேசுனா வேஸ்ட். பேசிட்டா உங்களுடைய லைஃப்ல பாதி போய் உங்களுடைய முயற்சி வீணா போயிடும். இப்படியாவே இருக்க போறோம். அடுத்த ஒரு காலகட்டம் வரத்தானே போகுது துலாமுக்கு. அடுத்த ஒரு காலகட்டம் வரத்தான் போகுது. அப்படிப்பட்ட தன்மை உடையது துலாம் ராசி. என்ன கேட்டாலும் கொடுக்கும், கொஞ்சம் பிரஸ்டீஜ் பார்க்கும். அதே தான் ரிஷபத்துல என்ன சொன்னோமோ அதே டிஸ்கிரிப்ஷன் தான். பெண்கள் சம்பந்தப்பட்ட அனைத்து தொழில், ஜவுளி, அழகு சம்பந்தப்பட்டது, கண்ணாடி சம்பந்தப்பட்டது, மீடியாக்கள், நாட்டியம், நாடகம், பாட்டு, கவிதை, நடிப்பு, படிப்பு, பார்த்தீங்களா? நடிப்பு, படிப்பு, பேக்கரி, ஸ்வீட்டு, வெள்ளை நிற பொருட்கள், விவசாயம். துலாம் ராசிக்கு விவசாயம் முதுகெலும்பு. இந்திய திருநாட்டின் தொழில் நமது அக்ரி. அக்ரி நம்ம எல்லாமே அதை அக்ரி பண்றோம் பார்த்தீங்களா? அதை எல்லாமே நம்ம அக்ரிமெண்ட் பண்ணிக்கிறோம். அதுதான் அக்ரி. அதனாலதான் அந்த தொழிலை நமக்கு முதலா வச்சிருக்கிறோம். நம்ம இந்திய திருநாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களும் பாருங்க, முதல் நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம். நீர் தான் முக்கியம். ஆக துலாம் ராசிக்கு விவசாயமும் மிக சிறப்பான தொழில். விவசாயத்தை நம்பி செய்யக்கூடியவர்களுக்கு வீண் போவதில்லை.
சரிங்க சார், பொதுவாக சொல்லிட்டீங்க, எல்லா டைப்ஸ் ஆஃப் டெஸ்டினேஷன் சொல்லிட்டீங்க. குருவினால் என்ன நன்மை? கண்டிப்பாக ஒரு சிறப்பான நன்மை. அதாவது ரெகுலராக இருக்கக்கூடிய நன்மை, ரெகுலராக இருக்கக்கூடிய குரு பயிற்சி உங்களுக்கு நன்மையை கொடுக்க போவதில்லை. வக்கர நிலையில் உள்ள குரு பயிற்சி, வக்கர உள்ள குரு உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். போதுமா? அப்ப என்ன செய்யணும்? உங்க ஜாதகத்துல குரு வக்கரமா, உங்க ஜாதகத்துல லக்னம் எங்க இருக்காரு, உங்க ஜாதகத்துல என்ன தசா புத்தி, உங்களுக்கு ஏஜ் என்ன, எல்லாத்தையும் அனுசரித்து பண்ண வெற்றி உங்களுக்கு தான், வெற்றி உங்களுக்கு தான். அதனால கண்டிப்பாக துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த குரு வக்கரம் ஒரு அபிரிதமான நன்மையை கொடுக்கும். நான் ஏற்கனவே பலமுறை சொல்லியிருக்கிறேன். 6 ராசி தீமை, 4 ராசி மிகப்பெரிய நன்மை, 2 ராசி மத்தியம பலன் நன்மை, 12 ராசி. அப்ப துலாம் கொஞ்சம் மத்திய பலன் ரொம்பவும் கெடுக்காது சார். உங்களுக்கு வேண்டிய தொழிலை மட்டும் பண்ணுங்க. நல்ல வண்டி வாகனத்தை பண்ணுங்க, நல்ல வண்டி வாகனத்தை மெயின்டைன் பண்ணுங்க, எல்லாமே சேர்த்து கிடைக்கும். அப்படிப்பட்ட நேரம் உங்களுக்கு துலாம் ராசி. ஆக விவசாயத்தை கண்ணை மூடிட்டு பாருங்க. மீடியாக்கள் தைரியம் இறங்குங்க, தைரியம் இறங்குங்க. இன்னும் உங்களுக்கு 7.5 8.5 எது எல்லாம் லைன் கிளியர் எல்லாம் முடிஞ்சிருச்சு. எதுக்கும் வர சான்சஸ் இல்லை, எதுக்கும் வர சான்சஸ் இல்லை. அதனால அதை மட்டும் பார்த்துக்கோங்க. நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் சுவாமிமலை அருகில் உள்ள, கண்டிப்பாக கும்பகோணம் அருகில் சுவாமிமலை, அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அதாவது உலகத்தில் 108 வைணவ தலங்களில் ஒப்பில்லாத பெருமான் ஒப்பிலியப்பன், அந்த கோயிலுக்கு உங்க ஜென்ம நட்சத்திரத்துக்கு ஒரு 23 தடவை போயிட்டு வாங்க. ஒப்பிலியப்பன் திருநாகேஸ்வரம் பக்கத்துல, ராகுகேதுக்கு பக்கத்துல. அந்த ஒப்பிலியப்பன் கோயிலுக்கு ஒரு தரம், ஒப்பிலியப்பன் கோயிலுக்கு போய் ஒரு தரம் போய் திருமஞ்சன பூஜை பண்ணிக்கோங்க. திருமஞ்சன பூஜை பண்ணிக்கோங்க. அப்படி திருமஞ்சன பூஜை பண்ணிட்ட மிக சிறப்பு. நீங்கள் குழந்தைகளுக்கு திருமணமும் புத்திர பாக்கியம், தொழிலில் விருத்தி இல்லை, எல்லாமே தடையாக இருக்குது. அதாவது ஒப்பிலியப்பன் சாதாரண பெருமாள் அல்ல.
மிக சுப்பிரபாதத்தில் திருப்பதிக்கு அடுத்தது சுப்பிரபாதம் ஒழிப்பது ஒப்புளியப்பன். அப்படிப்பட்ட தெய்வ வழிபாட்டை கண்டிப்பாக பண்ணுங்க, வெற்றி உங்களுக்கு. பக்கத்திலே அம்பிகை இருக்கிறார். இந்த வத்தெல்லாம் போட்டு சுவாமி கும்பிடுவாங்க, ஹோமம் பண்ணுவாங்க. பிருந்திங்கரா தேவி இருக்கா, அதையும் கும்பிட்டுருக்காங்க. ராகு கேது இருக்காங்க, அவங்களையும் கும்பிட்டுருக்காங்க. இப்படிலாம் கும்பிட்டு வந்தால் இந்த குரு துலாமுக்கு நன்மையை செய்யும் என்பதில் மாற்று கருத்து அல்ல.